பொதுவா தான் நான் பதில் சொல்றேன் அந்த ஒரு பல சேர்ந்து ஒழிக்க முடியாது ஆட்சி அதிகாரத்தில் அதற்கு எதிரான மாற்று சித்தாந்தத்தை வைத்து அந்த சித்தாந்தத்தை வைத்து தான் அதை வீழ்த்த முடியும் அப்படி பார்க்கும் போது இங்கே இரண்டு பெரும் தத்துவங்கள் இந்தியம் திராவிடம் பேசிதான் இருக்கு அதுக்கு கொஞ்சம் அந்த இந்தியம் திராவிடம் ரெண்டு அரசியல் கட்டமைப்புக்கும் உள்கட்டமைப்பு சாதிய மத கட்டமைப்பு இந்த இதுக்குள்ளதான் அரசியல் கோட்பாடு இருக்கு இதற்கு மாற்றாக ஒரு தத்துவம் என்று வந்தால் அது ஒரு தேசிய இனத்தின் உரிமைக்காக நிற்கிற தமிழ் தமிழர் நிலம் வளம் எமக்கள் நலம் இந்த அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிற கோட்பாடு தான் மாற்றாக இருக்க முடியும் இப்ப நீங்க அப்ப அப்ப எப்படி நீங்க ஒன்று கவனிக்கணும் எதனால இத இந்தியம் தேசியம் இந்த கட்சியலை இந்த அரசியலை நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா இப்ப நம்ம நம்ம இருக்கிற தமிழ்நாடு அப்படின்னு வச்சு பேசுவோம் இந்த நிலத்துக்குள்ள இருக்கிற மக்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது இன்னைக்கு வரைக்கும் வீதி நின்று மக்கள் போராடி கொண்டிருக்கிறது பார்க்கும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் தந்தது யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இப்ப உதாரணமா ஒன்று சொல்றேன் கச்சத்தீவு எடுத்து கொடுத்தது யார் கொடுக்கும்போது ஆட்சியிலிருந்து தடுக்காமல் இருந்தது யார் காவிரி நதிநீர் உரிமை அதை பறித்தது யார் பறிக்கும் போது அதிகாரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது யார் கல்வி மாநில உரிமை அதை எடுத்து கொண்டு போனது யார் அப்போது அதிகாரத்திலிருந்து தடுக்காமல் இருந்தது யார் மருத்துவம் எடுத்து கொண்டு போனது யார் மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்து கொண்டு போனது யார் மொத்த வரியையும் சுருட்டி கொண்டு போனது யார் ஒவ்வொன்றையும் பாருங்க ஒவ்வொன்றையும் இந்திய திணித்தவன் யார் அதை எதிர்க்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவன் யார் இந்திய திணித்தவனுடைய கூட்டணி வச்சு அரசியல் லாபத்திற்காக நின்றவன் யார் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா பாருங்க நச்சு திட்டம் அணு உலை நட்டவன் யார் எதிர்த்து எதிர்த்து தடுக்காமல் வேடிக்கை பார்த்தவன் யார் மீத்தேன் ஈத்தேன் அதை கொண்டு வந்தது யார் உன் நிலத்தை வளர்த்து கிடக்கிற நாசகார திட்டத்தை எந்த ஒரு சிக்கலையும் இந்த நாட்டில் கொண்டு வந்தவன் ஒன்னு காங்கிரஸ் பிஜேபி இது ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சது விடுதலை பெற்ற ஆண்டுகளை அரை நூற்றாண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு குறையாமல் ஆண்டது காங்கிரஸ் மீதி எல்லாம் இந்த கட்சிகள் எல்லாம் அப்போ தீமையை தாண்டவம் புறா நச்சு திட்டத்தை தாந்தவன் புறா தான் இந்த தனியார் மயம் தாராளமயம் உலகமயம் இந்த நாட்டை சந்தையாக்கணவன் அவன் இவனுடைய பொருளாதார கொள்கை வெளியுறவு கொள்கை இவனுடைய கொள்கைதான் கல்வி தனியார் அவங்க தான் மருத்துவம் தனியார் அவங்க தான் போக்குவரத்து தனியார் அவங்க தான் இன்னைக்கு உலகம் சந்தை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவின் சந்தையை நாம் கைப்பற்றிட்டோம் இந்திய சந்தையை கைப்பற்றிட்டோம் அப்ப இந்தியா நாடு இல்லாம ஒரு சந்தை சந்தையாக எல்லாவற்றையும் சகித்து கையெழுத்து போட்டு பேசாமல் இருந்தது இவர்கள் இந்த நாட்டில் இருக்கிற சகிக்க முடியாத ஊழல் கர்த்தாக்கள் யாரு இவர்கள் தான் முறையற்ற நிர்வாகம் இவர்கள் தான் எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து கமிஷனை வாங்கி கையெழுத்து போட்டவர் மக்கள் இவர்கள் தான் அப்ப இந்த கோட்பாடுகள் அவன் அவன் திணிப்பான் இவன் மறுக்காம ஏற்பான் எல்லாமே அப்படிதாங்க இருக்குது நீங்க பாருங்க இப்போ என்னையே எதிர்க்கிறோமில்ல எதிர்க்கிறோமில்லன்னா எண்ணெயை கொண்டு வந்துயார் ஐயா என்னையை கொண்டு வந்தது ஐயா ஜிஎஸ்டி எதிர்க்கிறோமா இல்லையா ஜிஎஸ்டி கொண்டு வந்துருவியார் நீட்டை நீட்டை எல்லோரும் எதிர்க்கிறாங்க ஐயா கொண்டு வந்தவனும் எதிர்க்கிறாங்க ஐயா கொண்டு வந்துதான் வண்டா சரி சொல்லுங்கண்ணா இப்போ நீங்கள் நீங்கள் வந்து காஷ்மீரை ரெண்டா உடைச்சது யாரு பிஜேபி எதுக்கு இவர்கள் போராடி போராட்டம் என்ன வலிமேற்ற எங்களை போன்ற பிள்ளைகள் தான் கத்திட்டு கிடந்தோம் கிடையாது ஒருத்தன யாசின் மாளிகை இந்த ஊருக்கு கூட்டிட்டு வர ஒருத்தனுக்கு துணி இருந்ததை பாருங்க அது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க கூட்டிட்டு வந்தோம் அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை பண்ணலாம் அப்ப நீங்க ஆண்டு கவனிச்சீங்கன்னா இந்த கோட்பாடுகளுக்கு மாற்றாக ஒரு மாற்று கோட்பாடு ஒன்றுதான் இதை வீழ்த்த முடியும் அப்ப திமுகவை வீழ்த்தணும் யாரை கொண்டு வரணும்னா மாற்று தத்துவம் நாங்க எடுத்து வைக்கிற தத்துவத்தை பாருங்க எங்களுடைய கல்விக் கொள்கையை பாருங்க எங்களுடைய பொருளாதார கொள்கை தற்சாவு தாய்மை பசுமை பொருளாதார கொள்கை நாங்கள் சொல்றோம் கல்வி எப்படி கொடுப்போம்னு சொல்றோம் மருத்துவம் எப்படி கொடுப்போம்னு சொல்றோம் வேலை வாய்ப்பு எப்படி பெருக்குவோம்னு சொல்றோம் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சின்னு சொல்றோம் அப்ப எப்படி மாற்று கோட்பாடுகள் அவரை யாரை வச்சு ஒழிப்பீங்கன்னா அது தமிழ் தேசிய அரசியலை வச்சுதான் திராவிட அரசியல் திராவிடங்கிறது என்ன நீங்க சொல்லுங்க தமிழ்நாடு வாக்கு செலுத்தின மாடல் ஆட்சி திராவிடம்ங்கிறது சமஸ்கிருத சொல்லு மாடல் ஆங்கில சொல்லு ஆட்சி வந்து தமிழ் சொல்லு திராவிட மாடல் ஆட்சி இப்ப இதை ஒழிக்காம என்ன பண்ணாம சொல்லுங்க நான் ஒழிக்கிறேன் நாங்க ஒழிக்கிறோம் ஏன் யார வச்சு ஒழிப்பீங்க நவிகள இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்க ஒழிப்பேன் திரும்ப திரும்ப சொன்ன திமுக எப்படி ஒழிப்பீங்க அதிமுக தீமைக்கு எப்படி தீமை மாற்றாக நெருப்ப நெருப்ப வச்சு எப்படி அடிப்பீங்க நெருப்ப அனைக்க ஒரு தண்ணி வேணும்ல அந்த தண்ணி தான் நாங்க